உங்க ரெண்டு பேர்த்தையும் உசுர விட்டா தானடா அது நடக்கும்.
மச்சான் ஃபர்ஸ்ட் நைட் எங்க மச்சான் கொண்டாடுறீங்க?
இந்த அவன் தலையில வச்சுக்கிறோமா. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு மச்சான்.
என்ன மச்சான் சொல்றீங்க? திடீர்னு தள்ள குண்டத்துக்கு போறீங்களா மச்சான்?
நான் நினைச்சேன் முகரைய பார்க்கும்போது பெரிய அவதார பேரா இருப்பேன்னு நினைச்சேன்.
ஒரு மனைவி உள்ள இருக்கா,
ஒண்ணுதானா?
உன்னோட சேர்த்து ரெண்டு
ஏ விடு, வாரத்துல ஏழு நாள் இருக்குல்ல.
கண்ணே, ரெண்டு பேரும். ஆனா உண்மையிலேயே அக்கா தங்கச்சி மாதிரி தான் இருக்கும் முகம். இன்னைக்கு தாண்ட அருமையான ஜோடி பொருத்தம். உன் தங்கச்சி தான் அவ. அடியாய் வேற உளுந்த வடைக்கு மாவு பிணையிறவன் போல மாதிரி. ஏய் இங்க வா.
முன்னாடி நொக்கா
இரு அதே அது உங்க அக்கா தான். பெரும்பாலும் சிவகங்கை மாவட்டத்துல இளைய வடியா, நீ எனக்கு இளைய வடியா அப்படித்தான் எங்க பொம்பளை எல்லாம் சொல்லுவாங்க. இன்னாருடைய இளைய வடியா காய்கறி வாங்க வந்திருக்கா, நீ எனக்கு இளைய வடியா, இவதான் உங்க அக்கா நைட்டு தேவடியா.
ஏய்
நைட்டுக்கு தேவையா பகல்ல பழ விட்டுறியாடா? நானு
இவளா ஒரு பொம்பளையா?
ஆ நான் பொம்பளை இல்லை, நீ தாத்தா பொம்பளை. நான் போய் பொம்பளை என்ன சொல்ல முடியுமா?
உன்ன மாதிரிலாம் பொம்பளை நான் பார்த்ததே கிடையாது.
என்னே மாதிரி பார்க்க முடியாது, ஒன்னே மாதிரி போல பார்த்துக்கிட்டு தருவாங்க.
எதுக்கு உன்ன மாதிரி குடும்பம்?
ஒன்னு அப்படியே நத்து நத்து குத்துங்கிறான் குத்து.
என் குடும்பத்தை கெடுத்தவ நீ தானே?
யாரு குடும்பத்துக்கு அடுத்தவ உன்னை அதுலயே மிதிச்சு விடுவேன்.
என் குடும்பத்தை நீ தான் கெடுத்த. ஏய் அதுல நான் மேய்ச்சி போடுவேன்.
யாரை பார்த்து
யார பாத்து கேக்குற?
சொந்தக்கார ஊரம் உட்காந்து
போடா போடா. அங்க இருந்து வந்துட்டியா? கடிக்குமே கடிக்கு என்கிட்ட தான் வருவேன். உங்க உன்னை போடி புடிச்சு திரும்பி விட்டுருவேன்.
ஆமா எதுக்கு? ஏ போட்டா எப்படி தெரியுமா? ஏய் புடிச்ச அத்து போடுவேன் நானு.
என் காலால கரியாடி
ஏன்
ஐயோ மச்சான், என் தங்கச்சிக்கு ரெண்டு கொட்டை தெரியுதுங்க.
கொட்டையா முட்டையாடி.
கொட்டை கொட்டை இல்லைங்க வேப்பமுத்து.
மானம் கட்டவ.
ஏழை குந்தாணிப்பா ஏழை ஏழை நீ எல்லாம் ஒரு அண்ணனாடா? தங்கச்சி பார்த்த என்னடா சொல்ற அவதாரிப்பில
அவர் அப்படித்தான் சொல்வார் உன்னைய பார்த்தா.
புடிச்சுக்கிட்டு திரும்பி விட்டுருவேன்.
ஏ புடிச்சுக்கிட்ட அப்படியே திரும்பி விட்டுப்புறேன் நானு.
அங்க இருந்து வந்துட்டா என்ன மாதிரியா விட்டு இட்டையும் பாருட்டு போடி.
நீ அங்க இருந்து வந்துட்ட,
என்னை கொல்ல போறேன் வந்து எனக்கு பார்த்து காசை கொடுங்கப்பா.
கொல்லட்ட உன்னை.
பார்த்துக்கிட்டே நிக்கிறீங்களே கொலக்கத்துல நீங்களே உள்ள போன அப்புறம்
இப்படி ஒவ்வொரு வாழ்க்கையை கெடுத்தினா உன்னை கொல்லாம என்ன பண்ணுவாங்க?
நீ எல்லாம் புரியுங்களா? போய் பழமரம் தென்னை மரத்துல யாரு உன்னை அப்படியே
நீ புருஷன் ஒழுங்கா இருக்கிறியா? ஏய் நச்சுக்கு நானும் குத்தி போடுவேன்.
குத்துவ குத்துவேன்.
குத்துவ குத்துவ குத்தி பாரு, நான் ஒட்டா பிடிச்சு நறுக்கி போடுவேன்.
யாரு ஏன் ஒட்ட முடிஞ்சு மதுரா இருப்பேன். அவதாரி வேலையா கள்ளித்தாரு கண்ணே மேலே கொண்டாட்டமான ஒரு கொட்டாட்ட அவசாரி மேல
இவர் குதிச்சுக்கிட்டு இருக்காரு. ரெண்டு கொண்டாட்டமா இருக்கு அவருக்கு.
ஒரு சொல்லு கட்டுப்பட்டு நிக்கிறேன்.
நானும் ஒரு சொல்லுக்கு கட்டுப்பட்டு மரியாதை நிக்கிறேன்.
இல்லைன்னா உன் மானத்தை காத்துல பறக்க விடுவேன்.
பறக்கும்
ஆத்திரையா
என்ன
என்னடா வயிற்றால போய் குளுக்கோஸ் ஏத்தணும். ஆடா சண்டால கோமிய வாடா அல்லுதாடா.
போய் மருமகளை கட்டி விடு பாய். நீ உண்மையிலே பொம்பளையும் தடவிடாத, அது திருப்பேசு. தங்கச்சி
அம்மா
இங்கிட்டு வாத்தாய், இருக்க இருக்க ரொம்ப வளசலா இருக்கே. என்னத்தை தின்னு தொலைச்ச?
ஏதோ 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 ஒரு மயக்கம்.
அது எப்படி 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 வந்தது உனக்கு?
ஏ இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், கண்ணை இழுத்து வளர்த்து எல்லாம் பாரு புரியும். அட ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கு. நிலவ போலே வள வழங்குது, நினைக்க நினைக்க கிருகிருங்குது.
ஆஹா ஓஹோ,
நிலவ போலே வள வழங்குது, நினைக்க நினைக்க கிருகிருங்குது. வள வழங்குது கிருகிருங்குது, வள வழங்குது கிரு. இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், கண்ணை இழுத்து வளர்த்து எல்லாம் பாரு புரியும். அட ஏதோ ஏதோ ஆஹா போச்சா.
எல்லாம் போச்சாடி உனக்கு? உடஞ்சா
குந்தாணி பேல குத்த வெறுத்து போச்சுடா.
தெரியுது, அப்பதான் ஒழுங்கா இருக்கு.
தங்கச்சி உம்மா.
அண்ணே
அக்கா எப்படிக்கா இருக்கிற?
ஏ இந்தா இந்தா இங்க பாரு தெரியும். அங்க தொங்குது ஏழை நிப்பாட்ட மொட்டை மொட்டா. அங்க தொங்குது, இங்க தொங்குது, இங்கேயும் தொங்குது, அங்கேயும் தொங்குது. இந்தா இந்தா இங்க பாரு தெரியும்.
அண்ணே, இவங்க யாருன்னு அங்க தொங்குது இங்க தொங்குதுங்கிற இவங்க யாருங்க பார்த்ததே இல்லையே.
இவ இளைய வடியா, அவன் மூத்தத்தை குடியா.
என்னது
நான் தான் உங்க நாத்துனார்.
அது எப்படி நாத்தனாவாகும்?
இவர் ஏத்துனார், நீ நாத்துனார்.
அண்ணே அண்ணே அண்ணே, நான் வந்து உங்க தங்கச்சி தானே, நான் உங்களுக்கு செல்லமா தானே வளர்த்தீங்க. அது என்ன ஏத்துனீங்க எனக்கு தெரியாம?
ஆமா, நேத்து
கலங்கு கர்ண கலங்கு கர்ண கலங்கு.
அது ஏத்துனா நாத்தனம் ஆகுமா?
ஆத்துனா மூணு மாசம் முழுகாம இருக்கு.
மாசமா இருக்கா? உங்களுக்கு புள்ள பிறந்துச்சுன்னா
அவ்வளவுதான் போட்டுக்கான்னு தொக்க எடுத்தது மாதிரி கிடக்கும் அப்படிக்கான்னு பழைய விரட்டுவான்.
நல்ல டாக்டரை பார்க்க வேண்டியதுதானே. ம் கரெக்டுமா? ஆலோலம் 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 சோ ஆலோலமே ஆலோலம் ஆலோலம் சோ ஆலோலமே ஆலோலம். அண்ணங்களா தாங்களா அழகான பட்சிகளா. பொம்பளை பிள்ளை எப்படி அடிக்கிறது?
சின்ன சின்ன சிட்டுக்களா செம்பருத்தி கூட்டங்களா.
என் பொண்டாட்டி கருப்பனுக்கு மசூதி இறக்கிருக்காளே முடியும்.
இது என்னது? இது ஒட்டு மசுரா?
அதை புடி பாப்பா.
இது என்னடா தூக்குனா குருவி கூடு மாதிரி.
இது அப்படியே தானே இருக்கு.
நாளைக்கு சிவகங்கை ஊரம் பேசுவாங்க.
நான் வளர்த்த செட்டிச்சு தீபாவளிக்கு கழுத்திருப்பேன் சேவலை வாட்டினது மாதிரி இருக்கா.
முகத்தை பாருங்கடாப்பா, அப்படியே தான் இருக்கு.
நாளைக்கு சிவகங்கை மாவட்டமே பேசும்.
என்ன பேசுவோம்?
ராதாகிருஷ்ணன் சிவகங்கையில வந்து என்ன செஞ்சாண்டா, ராதாகிருஷ்ணன் மதுரை புடுங்க.
சோ.